ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இன்றைக்கி போய் பெரியபாளையத்தில் பொங்கல் வைக்கிறது, நெக்ஸ்ட்டு அதை முடிச்சுட்டு சிறுவாபுரி கோயில் போகிறது, இதெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அன்னைக்கு காலைல ஆறு மணி இருக்குங்க. இந்த ரோபோ சங்கர் படத்தில் வர மாதிரி தான் காலைல கிளம்பியாச்சு. ஆறு மணிக்கெலாம் கிளம்பிட்டு சரி போகும்போது அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலடிப்பட்டி அண்ணன் வந்து காரை நிப்பாட்டிட்டு டீ எல்லோரும் ஆர்ட்ரு பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ டீயை குடிச்சிட்டு எல்லோரும் அங்கேருந்து கிளம்பியாச்சு. காலையிலே டீக்கு பிஸ்கெட்டு. சரி ஓகே வாங்க நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். கோயிலுக்கு ஒரு வழியாக போயிட்டோம். கோயில் போயிட்டு அங்கே போய் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விறகு அதெல்லாம் அங்கே தான் விற்பாங்க. ஸோ அப்படியே வீட்டில் இருந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் அந்த வ விறகு கட்டை அந்த கட்டை ரெண்டு இது வாங்கிட்டு பண்டல் வாங்கிட்டோம். ஸோ வாங்கிட்டு பொங்கல் வைக்கலாம். ஏன்னா வந்து குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வச்சோன்னா நம்மளுக்கு அவ்வளோ நல்லது. எப்போவுமே நாங்கள் எப்போ வந்தாலுமே குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக போவோம். ஏன்னா ரொம்ப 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 குலதெய்வத்தை நம்ம எந்த அளவுக்கு போய் வேண்டுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும்ன்றது, நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் அவங்க தான். ஸோ எப்போவுமே நம்ம குலதெய்வத்தை கண்டிப்பாக போய் வ நாங்கள் வந்து இங்கே வருஷத்துக்கு ஒரு தடவை வரோன்றனால வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்குறோம். அங்கேயே இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் கோயிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி இந்த பொங்கல் வைக்கிறதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா பெரியபாளையத்தம்மன். அவங்க வந்து ஆடி மாதம்லாம் வந்தால் செம்ம பிஸியாக இருப்பாங்க. அந்த கோயில் செம்ம பிஸியாகிடும். ஸோ நாங்கள் வந்து ஆடி மாதத்துக்கு முன்னாடி போய் பொங்கல் வச்சுட்டு, பொங்கல் பார்த்திங்கன்னா பொங்கிடுச்சு. வெல்லம் போட்டுட்ருக்காங்க அதில் அம்மா. எனக்கு வந்து ஆக்சுவலாக இது இது வந்து கொஞ்சம் கஷ்டம் இந்த பொங்கல் க அடுப்பில் வைக்கிறது. அதனால் அம்மா வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக பொங்கல் வந்து பொங்கி ரெடி ஆகிடுச்சி. எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் வந்து கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரெனோவேஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ வெளியவே இருக்க பவானி அம்மன் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அந்த படிக்கட்டாண்ட அந்த சூளங்கிட்ட வந்து வச்சு அங்கேயே நம்ம கற்பூரம் ஏற்றிட்டு வந்துடணும். அங்கே சாமிக்கிட்டலாம் எடுத்துகிட்டு போக முடியாது இந்த வாட்டி. ஸோ இங்கேயே வச்சு நாங்கள் கற்பூரம் தீபார்த்தனைலாம் காமிச்சு ஊதுபத்திலாம் ஏற்றிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள்.
எங்களை மாதிரியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து பொங்கல் வைக்கிறது, நிறைய வேப்பஞ்சேலை கொடுப்பாங்க, அதே மாதிரி மொட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயில் எல்லாமே ரெனோவேஷன் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. இந்த பொங்கல் வைக்கிற இடம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு வேறு இடம் வேறு வேறு லொக்கேஷன் மாற்றி தான் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்லாம் அதுக்குன்னு ஒரு மண்டபம் மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, மண் தரையிலே வச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே கோயில் ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாமே அங்கே பொங்கல் வச்சு எல்லாமே முடிச்சுட்டு வெளியே எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நெய் தீபம் வந்து போட்டோம். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்கங்க. இந்த ஆடு சுற்றுறது, கோழி சுற்றுறது இதெல்லாம் கூட கோயிலில் பண்ணுவாங்க. இது எல்லாமே அவங்க வேண்டுதல் தான். அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா இந்த மாதிரி காணிக்கையாக தரேன் அந்த மாதிரி ஏதாவது வேண்டிப்பாங்க. ஸோ அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வருவாங்க. நாங்கள் எல்லாம் வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போய் சாமி பார்த்துட்டும் வந்துட்டோம். ஸோ அங்கே குங்குமம் தருவாங்க. அந்த குங்குமம் தான் எல்லாருக்கும் வச்சு விட்டுருக்காரு அவர். பசங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் வச்சு விட்டுருக்காரு. ஸோ பெரியபாளையம் முடிச்சுட்டு அப்படியே சிறுவாபுரி வந்துட்டோங்க. சிறுவாபுரியில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிற காரு எதுவாக இருந்தாலும் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆட்டோ இல்லை இவங்களுடைய பஸ்ஸு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மினி பஸ் மாதிரி. ஸோ நம்ம அதில் தான் போயிட்டு வர மாதிரி இருக்கும். மெயின் ரோட்லேருந்து எப்படியும் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ளே சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு, சிறுவாபுரி முருகனை போய் பார்க்குறதுக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம போயிட்டு மறுபடியும் அதே பஸ்லேயே கூட ரிட்டர்ன் வந்துடலாம். ஒரு ரெண்டு பஸ் வச்சுருக்காங்க, மாற்றி மாற்றி வந்துட்டு போகுது பஸ்ஸு. ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க நிறைய இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்டு தான் நிறைய இருந்துச்சு. நிறைய இந்த பயிரெலாம் வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாம் நாற்று நட்டு நடவு இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. சிறுவாபுரி முருகரால் தாங்க இப்போ இந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஏன்னா டியூஸ்டே டியூஸ்டே பார்த்திங்கன்னா கோயில் வந்து அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. அது வந்து நம்ம வந்து வீடு கட்டணும் அந்த மாதிரி வேண்டுதல் எது வச்சுட்டு நம்ம வந்து டியூஸ்டே டியூஸ்டே போய் ஒன்பது வாரம் அந்த மாதிரி வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறுதுன்றது மக்களுடைய நம்பிக்கை. அது எல்லாமே வந்து முருகருடைய அருள் தான். ஸோ எங் நாங்கள் போய் நல்லபடியாக சாமி பார்த்து கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Thank you.